ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஊட்டியில் முப்பத்தொம்போது சுற்றுலா தலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது ஊட்டி லேக். இந்த லேக் உள்ளே நுழைவதற்கு நுழைவு கட்டணம் twenty rupees per head Indians. காலையில் ஒம்பது மணிக்கு ஓப்பன் ஆகும், மாலை ஆறு மணி வரைக்கும் தான் இருக்கும். இந்த லேக்கில் போட்டிங் போவதற்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபாய். ரெண்டு பேர் உட்காந்துட்டு போகிற போட் இருக்குது. அதே மாதிரி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கனாக்கா பதினஞ்சு பேர் உட்காந்துட்டு போகிற மாதிரி போட்டும் இருக்குது. உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம புக் பண்ணிக்கலாம். அடுத்தது ஊட்டி தாவரவியல் தோட்டம். இதற்கு நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு நூறு ரூபாய், சில்ட்ரனுக்கு ஐம்பது ரூபாய். கேமராவோட போனால் ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கட்டணும். வீடியோ கேமராவுக்கு வந்து நூறுரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும். சுற்றுலா டைமிங் காலை ஏழு மணி டு ஈவினிங் ஆறு முப்பது மணி வரை. அடுத்தது ஊட்டி டாய் ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஏசி கோச்சில் போனீங்கன்னாக்கா அறநூறுபா பர் ஹெட். அதே செகண்ட் கிளாஸில் போனீங்கன்னாக்கா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அன்ரிசர்வ்டில் போனீங்கன்னாக்கா நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் ஆகும். ஊட்டி ரோஸ் கார்டன். இதனுடைய டைம் பார்த்தீங்கன்னாக்கா காலைல ஏழு மணி முதல் ஈவினிங் ஆறு முப்பது மணி வரை. இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ பார்த்தீங்கன்னாக்கா பெரியவர்களுக்கு வந்து எழுபத்தைந்து ரூபாய், சிறியவர்களுக்கு வந்து நாற்பது ரூபாய். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மணி நேரம் தான் டைம் கொடுப்பாங்க. நம்ம ரெண்டு மணி நேரத்தை சுற்றி பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துடணும். டோடா பேட்டா பீக். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஐந்து வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து ப பத்து ரூபா, அது கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து ஃப்ரீ. ஏக்கரை வாட்டர் ஃபால்ஸ். டைமிங் காலைல எட்டு முப்பதுலேருந்து ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் தான். என்ட்ரன்ஸ் ஃபீ பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது ரூபா பர் பர்சன். சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் தான். பைக்காரா லேக். டைமிங் காலைல எட்டு முப்பது மணி டு ஈவினிங் ஐந்து முப்பது மணி வரை. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பத்து ரூபா per person. Government museum. Timing காலையில் பத்து முப்பது டு ஈவினிங் ஆறு முப்பது மணி வரை. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பத்து ரூபாய். டுரேஷன் ரெண்டு மணி நேரம் சுற்றி பார்த்துக்கலாம். ஊட்டி நூல் தோட்டம். டைமிங் மார்னிங் ஒம்பது மணி டு ஈவினிங் ஐந்து மணி வரை. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் முப்பது ரூபா பெரியவர்களுக்கு, இருபது ரூபாய் சில்ட்ரனுங்களுக்கு. Ooty honeymoon boat house. Ooty honeymoon boat house. Timing காலையில் ஒம்பது மணி டு ஈவினிங் ஆறு மணி வரை. நுழைவு கட்டணம் முப்பது ரூபாய் பெரியவர்களுக்கு. டூ சீட்டர் பெடல் போட்டில் போனால் நூற்றி எழுபது ரூபாய் ஆகும். அதுவே இரநூத்தறுபது ரூபாய் கொடுத்தா நாலு சீட்டர் பெடல் போட்டில் போகலாம். எட்டு பேர் உக்காந்துட்டு போகிற மோட்டர் போட்டுக்கு வந்து ஐநூற்றி இருபது ரூபாய். அதே பத்து பேர் உக்காந்துட்டு போகிற மோட்டர் போட்டுக்கு வந்து அறநூற்றி நாற்பது ரூபாய். அதே பதினஞ்சு பேர் உக்காந்துட்டு போகிற போட்டில் போனீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஆகும். ஊட்டியில் நாற்பத்தோரு சுற்றுலா தலங்கள் இருக்கிறது. அதிலிருந்து பத்து சுற்றுலா தலங்களை பற்றி மட்டும் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். மீதியை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.